Meenakshi,
என்னங்க
இந்த எழுத்த வீட்டுக்காரன் இருக்கானா?
இருக்காரே? ஏங்க
இரு, நோம்பி சாட்டிட்டு வர்றேன். யாரியா வீட்டுல? வெளியில வாயா, வாயா வெளியேன்ற. நீ பொறுப்பு இல்லாம ஒரு பொண்ணை வளர்த்ததுனால என் மான மரியாதை எல்லாம் ஊருக்குள்ள போகுதியா?
நான்சென்ஸ்! யார பார்த்து பொறுப்பு இல்லாதவன் சொன்ன? நீ பொறுப்பு இல்லாம ஒரு பையனை பெத்ததுனால அநியாயமா என் மகளோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. என் பொண்ணு ஒரு அப்பாவி.
உன் பொண்ணா உனக்கும் தெரியாம ஊருக்கும் தெரியாம இவ்வளவு தைரியமா தாலியை கட்டிக்கிட்டு இருக்கிற அவ அப்பாவியா? அறிவட்ட முண்டம்.
மிஸ்டர், அளவா பேசுங்க. என் மகளோட வாழ்க்கையை தேர்ந்து கெட்டு போகும் என்று தான் பாக்குறேன். ஒரு வயசு பொண்ணை ஏமாத்தி தாலியை கட்டிட்டு ஓடி போயிட்டான் உன் மகன். என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுறிய. இதோ பார், நான் நினைச்சேன்னா இந்த நிமிஷமே உன்னை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்த முடியும்.
கோர்ட்லயா? என்னையா? டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா என்ன கோர்ட்ல நிறுத்தி பாடுறா.
ஏங்க அந்த ஆள்கிட்ட உங்களுக்கு என்னங்க பேச்சு? வாங்க இங்க வாங்க.
அயோக்கிய பயல, மில்லுக்கு போனா உன் பையன் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டு ஓடி போயிட்டானான்னு கேக்குறான். மளிகை கடைக்கு போனா கேக்குறான், பார்பர் ஷாப்புக்கு போனா கேக்குறான். எல்லாருமா சேர்த்து என் பையனை அமுக்கிறான் திட்டம் போட்டிருக்கீங்களா? என் பையன் வேலை வெட்டிக்கு போகாட்டாலும் டிராமா சினிமான்னு தாண்டா சுத்திக்கிட்டு இருந்தான். தெரியாம தாண்டா கேக்குறேன், உன் பொண்ணு கழுத்துல இருக்கிற தாலிய என் பையன் தான் கட்டாங்கிறதுக்கு என்னடா அத்தாரிட்டி?
எதுக்காகம்மா இப்படி கையை சுட்டுக்கிட்டேன்?
உங்க கழுத்துல இருக்கிற தாலி மேல சத்தியமா என் கழுத்துல இருக்கிற தாலியை கட்டினது உங்க மகன்தான்.
ஏங்க, அந்த பொண்ணு கோயில்ல எங்கிட்ட சொல்லிச்சு, உங்க கழுத்துல இருக்கிற தாலி மேல சத்தியமா என் கழுத்துல இருக்கிற தாலியை கட்டுனது உங்க மகன்தான் அவ சொன்னதுக்கு அப்புறமும் என்னால நம்பாம இருக்க முடியல.
நம்பாம இருக்க முடியலையா? அடிபடி பைத்தியக்காரி. அப்பா அம்மாவுக்கு தெரியாம தாலியை கட்டிட்டு வந்து நிக்கிறவ அவ என்ன செய்ய தயங்க மாட்டா.
இத பாருங்க, ஒரு பொண்ணு எந்த விஷயத்துல வேணாலும் பொய் சொல்லுவா, ஆனா தாலி விஷயத்துல பொய் சொல்ல மாட்டா.
உன்ன மாதிரி நம்புறவங்க நாலு பேர் இருந்தா அவ இதையும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா.
இத பாருங்க, இந்த லெட்டர் உங்க கையில இருக்கும்போது நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். உங்ககிட்ட தனியா பேசணும்னு மூணு நாளா ட்ரை பண்ணேன், முடியல. இன்னைக்கு கண்டிப்பா உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக வந்தேன். இந்த லெட்டர் உங்ககிட்ட நான் கொடுக்க காரணமே நான் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான்.
உன் நிலைமை என்னால புரிஞ்சுக்க முடியுதுமா. உங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறதுனால மத்த குடித்தனக்காரங்கள ரொம்ப சங்கடப்படுறாங்க. அதனாலதான் உங்க அப்பாட்ட சொல்லி உடனடியா வேற வீடு பார்க்க சொன்னேன்.
நான் இந்த காம்பவுண்ட்ல இருக்கணும்னு நினைக்கிறதே வெளியூருக்கு போயிருக்கிற அவரை என்னால பார்க்க முடியலனாலும் என் மாமனார் மாமியாரையாவது நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இல்லையா?
இதை பாருமா, உன்னை பாக்குறதே ஒரு பாவம்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி உன்னை ஏத்துக்குவாரு? இது அவங்க மகன் எழுத லெட்டர் தான். இதே நீ காட்டினாலும் நிச்சயமா அவர் நம்ப போறதில்லை.
அது எனக்கு நல்லா தெரியும். அவர் ஊருக்கு போகும்போது சொன்னதே தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். நான் அவர் கூடவே ஓடி போயிருக்க முடியும். ஆனா நான் ஓடி போயிட்டேங்கிற பேரை விட அவர் என்ன இழுத்துட்டு போயிட்டாருங்கிற பேரு வரக்கூடாதுன்னுதான். அவர் தாலி கட்ட மறுத்தப்போ அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியா தாலி கட்டினாலும் யாருக்குமே தெரியாம தாலி கட்டினாலும் என் கழுத்துல இருக்க போற தாலி நீங்க கட்டுறதுதான்னு நான் சொன்னேன். அவரும் கட்டிட்டு போயிட்டாரு. சார், உங்களுக்கு தெரியாது, என் பையன்தான் அவ கழுத்துல தாலி கட்டினாங்கிறதுக்கு என்ன சாட்சின்னு கேட்டதுனாலதான் நான் என்னையே சுட்டுக்கிட்டேன். இது அவர்கிட்ட சொல்லி நிரூபிக்க முடியுமா? அவர் என்ன திட்டுறதுலயும் ஒரு சுகம் இருக்கு, அதைத்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன என்னதான் இருந்தாலும் அவர் எனக்கு மாமனார் இல்லையா? அப்புறம் உங்க இஷ்டம். அதுல இருந்து நீங்க பொங்கலுக்கு வரமாட்டீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கேன். இருளை பகல் விளக்குகிறது, ஆனாலும் ஏனோ பகலை இருள் அணைக்கிறது.
பெத்த அப்பனை விட அவன் உனக்கு பெருசாயிட்டானா?
இன்னொரு வடை எடுத்து வைடே.
கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளாக்கன என்ன விட அவன் உனக்கு ஒத்தி ஆயிட்டானா?
ஏய், ஒரு வடை எடுத்து வைன்னு சொல்றேன்ல, என்ன ஞாபகத்துல இருக்கிற?
இங்க பார், நல்ல நாள் அதுமா காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிறதுனால மட்டும் காரியத்தை சாதிச்சலான்னு நினைக்கிறாரு.
ஏங்க, எதுத்த வீட்டுல சத்தத்தை கேட்டீங்களா?
அதுதான் என்கிட்ட நடக்காது. நீ அவனே நினைச்சு பட்னி கிடந்து செத்தாலும் சரி, அவன் இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க கூட விட மாட்டேன்.
நம்ம பையன் வெளியூர்ல இருக்கா, நாம சாப்பிடுறோம். நம்ம பையனுக்காக அந்த பொண்ணு காலையில இருந்து சாப்பிடாம இருக்கா பாத்தீங்களா?
அத்தை, இன்னைக்கு சுமங்கலி விரதமானதுனால நான் கோயிலுக்கு போயிருந்தேன். என்னதான் சாமியை கும்பிட்டாலும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இருக்குமா? என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மகராசியா இருமா.
ஆ
அத்தை விடுங்க, நான் தண்ணி சேர்ந்துறேன்.
வேண்டாமா, உங்க அப்பா பார்த்தா திட்ட போறாரு.
அப்பா இங்க இல்ல. அம்மா,
என்னம்மா?
நாங்க சென்சஸ் எடுக்க வந்திருக்கோம்.
என்னங்க, யாரோ வந்திருக்காங்க பாருங்க.
யாருமா நீங்க?
சென்சஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கோம் சார்.
சென்சார் ஆபீஸ்ல இருந்தா அது சினிமாவில் இல்ல?
இல்ல சார், சென்சஸ் ஜனத்தொகை கணக்கெடுக்க வந்திருக்கோம் சார்.
ஓ, ஜனத்தொகையா?
உங்க குடும்பத்துல யார் யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
என் குடும்பத்துல ஆ நானு, என் வீட்டுக்காரி, என் மகன், என் மருமக.
மாமா,
அட மாப்பிள்ள, எப்ப வந்தீங்க?
இன்னைக்கு காலைல தான் வந்தேன்.
இன்னைக்கு தானா?
வீட்டுக்கு தானே போறீங்க?
ஆமா.
வண்டியில உட்காருங்க, பேசிட்டே போலாம். மாமா, நீங்க லெட்டர் போட்டு வர சொன்னாலதான் நான் வந்தேன். நான் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன். இருபது நாள்ல நான் திருப்பி மிலிட்டரிக்கு போய் ஆகணும். வேணா கல்யாணத்தை ஆகஸ்ட் மாசம் வச்சுக்கலாமா?
மாப்பிள, இருபது நாளையில நாற்பது கல்யாணம் பண்ணலாம் மாப்பிள. நீங்க ஒண்ணும் ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. அடுத்த வாரம் புதன்கிழமைக்கு உங்களுக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது. மேளம் கொட்டத்தான் போகுது.
அப்பா வந்து
என்ன,
எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்ப்பா.
உனக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பிறந்தவன் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ போய் உன் வேலையை பாரு.